ஜெபிப்போமாக. ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட மனிதர் முழந்தாள் படியிட்டு உம்மிடத்தில் உருக்கத்தோடு வேண்டி ஜெபித்தார். அவருடைய ஜெபத்தை கேட்ட நீர் அவர் மீது கனிவும் இரக்கமும் கொண்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று அந்த மனிதனுடைய நோயை குணமாக்கினீரே, சுகப்படுத்தினீரே. ஆம் என் அன்பு தகப்பனே, நாங்களும் கூட ஒருவர் மற்றவர் மீது இரக்கம் கொள்ள செய்தருளும். குறிப்பாக நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், அவதிப்படுகிறவர்களுக்கு அதிகமான இரக்கம் காட்டி அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளவும் அவர்களுக்கு நல் உதவிகளை செய்யவும் ஆண்டவரே எங்களை, எங்கள் மனங்களை நீர் தயார்படுத்துவீராக. நாங்கள் அத்தகைய நல்ல மனநிலையை பெற்றுக்கொள்ள, மனப்பக்குவம் அடைய இந்த இறை வார்த்தைகள் எங்களை உறுதிப்படுத்துவதாக. அன்பு தகப்பனே, பல்வேறு நிலைகளில் உம்மை விட்டு வெகு தொலைவில் செல்லுகிற மக்களாக நாங்கள் இருக்கிறோம். உம்மீது நம்பிக்கை கொள்ள முடியாத சூழ்நிலைகள் எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற போது, இதோ ஆலயத்திற்கு வருவதையும் திருப்பலிகளில் பங்கேற்பதையும் அன்பு ஆண்டவரே நாங்கள் நிறுத்திக் கொள்ளுகிறோம். இந்த மனநிலையை மாற்றும், இத்தகைய வெறுப்புணர்வுகளை எங்களுடைய உள்ளத்தில் தூண்டுகின்ற செயல்களை நாங்கள் வெறுக்கச் செய்தருளும் அப்பா. எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் மனம் சோர்ந்து விடாமல், மனம் தளர்ந்து விடாமல் உம்மை நாடி தேடி ஓடி வருகிற மக்களாக எங்களை இருக்கச் செய்தருளும். கலைமான்கள் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல என் அன்பு ஆண்டவரே, என் ஆன்மாவும் என் உடலும் உம்மை நாடி தேடி ஓடி வர ஆண்டவரே நீர் எங்கள் மீது இரக்கம் கொள்ளுவீராக. உமது அருளை எங்கள் மீது பொழிவீராக. உமது ஆசீரோடு எங்களை வாழச் செய்வீராக அப்பா. உம்மை நம்பியவர்கள் கைவிடப்பட்டதாக சொல்ல இந்த உலகத்திலே நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. எனவே உம்மீது கொள்ளுகிற அந்த உறுதியான நம்பிக்கையினால் எங்களை வாழச் செய்தருளும். எங்களை ஒரு சாட்சியாக இந்த உலகத்திலே இருக்கச் செய்தருளும். ஆமீன், ஆமீன், ஆமீன்.